பொக்கிஷங்கள் வந்து வீடியோக்குள்ள ஒளிஞ்சிருக்குது. தமிழ்நாட்டிலே வந்து ரெண்டு சுனையில் சிவன் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பாட்டு தான். சிவன் வந்து அதிகமாக குளிர்ச்சியான இடத்துல தான் வைப்பாங்க. சில இடங்கள் இது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 8க்கு 8 அந்த சைஸ் இருக்கும். ஸ்கொயரில் சிவனோட தீவிர பக்தர் அண்ணனை பார்த்துட்டோம். அப்படியே அண்ணன், உங்க பேர் என்ன?
வணக்கம், என் பேர் கிருஷ்ணகுமார்.
பல நூறு வருடங்களுக்கு முன்பு வந்து கல்லில் அந்த இதெல்லாம் வந்து இதெல்லாம் என்ன, உங்கள் ஆயா பேர், உங்கள் தங்கச்சி பேர், அக்கா பேர்லாம் எழுதி இதில் என்ன பண்ண போறீங்க? இந்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராகும்.
ஆமாம்.
அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் மேலே பார்த்தா வழியாக போகிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்கோம்.
இவ ஜெயிச்சிட பிறந்த சுல்தானா.
அப்படின்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலைக்கு வந்து வந்திருக்கோம். இந்த வீடியோவில் இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ரொம்ப புதுமையான பொக்கிஷங்கள் வந்து வீடியோவில் ஒளிஞ்சிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான இடங்கள் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டிலே வந்து ரெண்டு துணையில் சிவன் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பாட்டு தான் இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட கிட்டன் ஸ்பாட்டில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் ரெண்டு இடம் சொன்னேன் இல்லைங்களா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Narthamalai, இப்போ அந்த சிவனை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சித்தன்னவாசல். அதில் மேலே போனீங்க அப்படின்னா வந்து பள்ளமாக இருக்கும். அதுக்கு உள்ளர சிவனை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்த சுனை தண்ணியெல்லாம் வந்து அதை மூடிக்கும். அதுக்கு உள்ளர வந்து சிவன் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி இதை வடிவமைச்சிருக்காங்க. உண்மையிலே நல்லா அந்த ஸ்பாட்டு நல்லா இருக்கு. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா சிவன் வந்து அதிகமாக குளிர்ச்சியான இடத்துல தான் வைப்பாங்க. சில இடங்கள்ல வந்து அருவிக்கு அடியில் அவரோட ஆலயங்கள் இருக்கிற இடமே ரொம்ப வந்து ஃபேமஸான இடத்துல தான் இருக்கும். இப்போ இந்த சிவன் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வின் அங்கே காட்டுங்க. இந்த சிவன் வந்து ரொம்ப வருஷமாக வந்து தண்ணியிலே மூழ்கியே இருக்கிறாரு. என்ன அப்படின்னா இந்த ஸ்பாட் வந்து மேலே வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டை பார்த்து தான் யா உ யா கே அப்படிங்கிற ஒரு யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு குழுமம் தான் வந்து இதை கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. கண்டுபிடிச்சதுன்னா கல்வெட்டை கரெக்டாக பார்த்துட்டு உள்ள வந்து சிவன் இருக்கிறாங்க, நம்ம இதை க்ளீன் பண்ணி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து ஊர்க்காரங்கிட்ட சொல்லி இதை க்ளீன் பண்ண டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2019. இப்போ கிட்டத்தில் தான் இதை வந்து எடுத்து அதை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. ஆக்சுவலாக இது தண்ணி ஏறிடும். இப்போ நம்ம சிவராத்திரி வந்துச்சு இல்லைங்களா, அந்த சிவராத்திரிக்கு தான் வந்து தண்ணி எடுத்துட்டு சிவனை வழிபட்டுருக்குறாங்க. இப்போ திருப்பி வந்து தண்ணி லோடாகிட்டு இருக்குது இதில். இங்கே பாருங்க அஸ்வின், அந்த பிளாக் தெரியுதா?
இந்த பிளாக் கோடு இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாவே தண்ணி எப்பவுமே இந்த சுனையில இருக்கும். ஆனா இப்ப தண்ணி இருக்கிறதுனால உள்ள போக முடியாது. ஆனா ஒரு நல்ல ஒரு ஸ்கொயரான இடத்துல வந்து அதை பண்ணியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவு காட்டுறேன். ஆனா உள்ள போக முடியாதுன்னு நினைக்கிறேன், இதுல ஆழம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த இது ஒரு குடைவரை கோயில்னே சொல்லலாம். ஏன்னா பாறையை குடஞ்சி தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 8க்கு 8 அந்த சைஸ் இருக்கும். ஸ்கொயர்ல சென்டரா வந்து நம்ம சிவனை வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா நில செட்டப் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. நம்ம என்னமா இப்படி ஓப்பனாக குடஞ்சி வச்சுட்டு போகாம அதை ஒரு பர்ஃபெக்டாக பண்ணிட்டு அதில் ஒரு நில செட்டப் நம்ம வுட்டில் பண்ணால் என்ன கான்செப்டில் பண்ணுவோமோ அதே இதை பண்ணி வச்சிருக்கிறாங்க. சிவன் வந்து எப்பவுமே குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குளிர்ச்சியான இடத்துல தான் சிவன் இருப்பார் கிட்டத்தட்ட. ஆனால் இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல ஒரு பொக்கிஷம். இதெல்லாம் இன்னும் நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். என்ன ஒரு வேண்டுகோள் அப்படின்னா, இந்த இடத்துல தண்ணி கட்டுது, ஆனால் சுனைனா தண்ணி கட்ட தான் செய்யும். சிவன் குளிர்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் வச்சிருக்கிறாங்க. மேபி இதை க்ளீன் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் மக்களுக்கு இது மாதிரி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். எங்கள் யூடியூப் சேனல் வழியாக இதை கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். சிவனை பார்க்க வந்த இடத்துல சிவனோட தீவிர பக்தர் அண்ணனை பார்த்துட்டோம். அப்படியே அண்ணன் உங்கள் பேர் என்ன?
வணக்கம், என் பேர் கிருஷ்ணகுமார்.
சரிங்கண்ணா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நாளாக இருந்தது கல்வெட்டு செய்தி கூட அங்கே மேலே இருக்குது.
சரிங்கண்ணா. ஆமாம்,
ஆனால் இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி யாவு யாக்கே அமைப்பு தான் வந்து அதை வெளியில் எடுத்து இப்போ சிவராத்திரி ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் சிவராத்திரிக்கு வந்து மதுக்கூர் பக்கத்தில் ஒரு வயலுக்குள்ளே ஒரு சிவன் இருக்கார், அங்கே போயிடுவேன் எப்பயுமே.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
சிவராத்திரி முடிச்சுட்டு வந்து இங்கே வந்து எப்பயுமே ரெகுலராக வந்துடுறது.
சரிங்கண்ணா.
போன வருஷம் சண்டே வந்துருந்தேன்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு சிவராத்திரி ரெகுலராக வந்துடுவேன்.
ஆனால் ரெகுலராக வருவீங்க, ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து இந்த தடவை கொஞ்சம் இப்போ 2 நாள் மழை பெஞ்சதுனால இவ்வளோ தண்ணி மூடிடுச்சு. இல்லைன்னா நீங்கள் வந்து உள்ளே போய் நல்லா சுவாமியை தொட்டு பூஜை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வர அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்கும்.
ஓகேண்ணா. நானும் இந்த டைமை ஃபேஸ் பண்ணி வந்தால் கரெக்டாக இருக்கும். நான் முன்னாடியே யோசிச்சிருந்தேன் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு.
நேற்று இந்த நாள் மழை, அந்த மழையின் காரணமாக இந்த அளவு தண்ணி இறங்கிருச்சு.
இந்த தண்ணி ஏறிடுச்சு. ஓ, இந்த தண்ணி இறங்கியிருக்கும். ம்.
நான் நார்மல் நாள் சிவராத்திரி இல்லாமல் நார்மல் நாள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தண்ணி மேலே அந்த இதை காமிங்க, இந்த அளவுக்கு ஃபுல்லாமே தண்ணி வந்துடும்.
அப்போ சிவனை நம்ம பார்க்க முடியாது.
சிவனை பார்க்க முடியாது.
ஆனால் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, சாய்ஸு. நம்ம சிவனோட அந்த மட்டம் வரைக்கும் கரெக்டாக தண்ணி இருக்கு, அதை பார்க்க.
சிவராத்திரி தோறும் வாங்க. சிவராத்திரிக்கு வந்தீங்கன்னா நல்லா
கண்டிப்பாக இந்த சிவராத்திரியை கனெக்ட் பண்ணி வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நல்லா சிவனை வழிபடலாம். ஆனால் இது அரிதுதான் நம்ம பார்க்கறது.
இந்த இப்போ ரொம்ப விமர்சையாக நடைபெறுது சிவராத்திரி. ஊர் மக்களாலேயே ரொம்ப அதிக 4 காலமும் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லா அபிஷேகம்.
ஆனா ஒரு காலத்துல இங்க வந்து யாருக்குமே தெரியாத இடமா இருந்துச்சு.
ஒரு காலத்தில் யாருமே தெரியாத இடமா இருந்தது. இப்போ வந்து 4 காலமும் பூஜை, அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம், அவ்வளோ கூட்டம் இருக்கிறதா போன தடவே லோக்கல் கிராமத்தில் உள்ள மக்கள் சொன்னாங்க.
பரவாயில்ல. கண்டிப்பா கண்டிப்பா
எல்லாரும் இதை மாதிரி பெரிய பெரிய மதுரை, திருவண்ணாமலை அந்த மாதிரி ஆலயங்களுக்கு போங்க. ரொம்ப ஃபேமஸான கோவிலுக்கு போய் அங்கேயே கூட்டத்தை விட்டுட்டு இதை மாதிரி அறியப்படாத ரொம்ப பழமையான சிவமூர்த்தங்களுக்கு வந்து இறைவனை வழிபட்டு இங்கேயும் இந்த கோயிலையும் வந்து நம்ம பராமரித்து பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. பண்ணணும்.
அதை நீங்கள் வந்து இது பண்ணுங்க.
நம்ம சொத்து, நம்ம பழமையான சொத்துன்னே சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் அப்படின்னா ரொம்ப இதை வந்து நம்ம இங்க ஒரு கோயில் இருக்கு எல்லாம் சொன்னோம் அப்படின்னா நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அதை முன்னாடியே வந்து இந்த கோயில் தான் அங்கே நிறுவி இருக்கிறாங்க.
முன்னோடி
இதை இந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்றோம்.
விஜயாலய சோழீஸ்வரம் யாக்கே யாவரும் கேளி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் வந்து இந்த சிவனை காமிச்சிருக்காங்க. செருப்பு கழட்டி சிவன் வந்து கீழே பார்த்தோம். அந்த சிவனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பல நூறு வருடங்களுக்கு முன்பு வந்து கல்லில் அந்த இதை செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த அடையாளத்தை வச்சு தான் இந்த அமைப்பு வந்து இதை கண்டுபிடிச்சாங்க. இந்த இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா கீழே சிவன் இருக்கிறத வடிச்சிருக்காங்க. ஏன்னா இது பழைய நம்ம தமிழ் இப்படிதான் ராஜா இருந்துச்சு. அது ஹா உ ஐ பி சில எழுத்துக்கள் படிச்சிருவீங்க, சில எழுத்துக்கள் வந்து கண்டிப்பா வராது. இந்த ஒரு என்னம்மா ஆமா, அதுல ஒரு ரெண்டு இது நம்ம பாகுபலி ஒரு ஆயுதம் மாதிரி ரெண்டு ஆயுதம், சூலாயுதம் ஒன்று இன்னொன்று இருக்கு. நல்லா இருக்கு. குழந்தைங்களெல்லாம் தேட்டருக்கு, சினிமாவுக்கு, பார்க்குக்குன்னு கூட்டு கலையாம இந்த மாதிரி ஹிடன் ஸ்பாட்லாம் கூட்டு வந்து காட்டுங்க. பிள்ளைங்களுக்கு நாலேஜ் வளரும். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா தெரிஞ்சுக்குவாங்க. இன்னும் 100 வருஷம் கழிச்சு இது இருக்குமான்னு தெரியாது. அவங்க பிள்ளைங்களுக்கு இதை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ இருக்கும், தொடர்ந்து பாருங்க. மேலே போவோம் நம்ம, சரியா? நிறைய இடங்கள்ல நாங்கள் போன இடத்துல நம்ம இந்த பழமையான பொக்கிஷங்களை வந்து நம்ம பாதுகாக்கலைனாலும் பரவாயில்ல, இதை இந்த மாதிரி சேதப்படுத்தி இதெல்லாம் வந்து இதெல்லாம் என்ன உங்கள் ஆயா பேர், உங்கள் தங்கச்சி பேர், அக்கா பேர்லாம் எழுதி இதில் என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இப்படிலாம் பண்ணாதீங்க, இது ரொம்ப தப்பு. பெரியவங்க நமக்காண்டி கொடுத்துட்டு போன சொத்தை நம்ம பாதுகாத்து அட்லீஸ்ட் பராமரிக்கலாம்னு பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க, அது அப்படியாவது இருக்கும். இது மாதிரிலாம் டேமேஜ் பண்ணாதீங்க, இதெல்லாம் கண்டனத்துக்குரியது. எங்கள் சேனல் வழியாக கண்டிப்பாக அதை தெரிவிச்சுக்கிறேன்.
முருகன் முருகன்
முருகராமா விநாயகர்மா?
விநாயகரா?
ஆமாம், விநாயகர், வலம்புரி விநாயகர் இருக்காரு கிழக்கு பார்த்து. பரவாயில்ல சாமி. ஆனால் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ரவின்னு எழுதியிருக்காப்புல. அவர் எவ்வளோ பெரிய பாவியா இருப்பாருன்னு எனக்கு தெரில. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தாருன்னா அவரே திருந்திக்கிட்டோம். இதெல்லாம் தேவையா? அவர் பேர் என்ன? இது என்ன நாட்டுக்காக என்ன பண்ணியிருக்க போறாரு? அவர் மிஞ்சி போனா இது மாதிரி வந்து கல் எடுத்து உட்காந்து தட்டிட்டு போயிருப்பாரு. ஏன் ராஜா? இதான் தப்பு. வாங்க மேலே போவோம். மேலே இன்னும் பயங்கரமான விஷயங்களா இருக்கு. சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் இது மாதிரி, ஏன்னா திடீர்னு ஒரு பொக்கிஷன் கிடைக்கும் நமக்கு. ஏன்னா நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஸோ எங்க ராஜா வந்திருக்கிறாரு இந்த டைம் வீடியோவுக்கு.
இன்னொரு அங்கே ஒரு குகை இருக்கு.
எதுக்கு ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பாருங்க அடுத்த ஒரு ஸ்பாட் இருக்கு இதுல. அஸ்வினு இங்கிட்டு வாங்க. இது ஒரு சுனை, அதாவது தன்னால ஊத்தெடுக்கிற இடம்னு சொல்லலாம். மேல மலைக்கு வடிஞ்சு வர தண்ணி இதுல இருக்குது.
இதில் விழுந்து அதில் போகுது பாருங்க.
ஆமா, இந்த இதெல்லாம் சிவன் உள்ள இருந்தது.
கீழே ஏறலாம்,
ஏறிடலாம். ஆனா கொஞ்சம் ரொம்ப ஏஜானவங்க ஒரு 80+லாம் வர முடியாது.
வர முடியாது.
ஒரு 65 வரை வரலாம் எனக்கு தெரிஞ்சு. நல்லா கெதியா இருந்தாங்கன்னா வரலாம். எங்களுக்கே மூச்சு வாங்குது. ஸோ எனக்கு
அங்கே ஒரு பாட்டி நடந்து வரா பாருங்க, குச்சி ஊனிட்டு.
நல்லா இருக்கு மேல.
ஆமா, நடந்து நடந்து அவங்களுக்கு பழகிருச்சு.
ஒரு கிணறு இருக்கு, அழகா ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. இங்கெல்லாம் தண்ணி எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க ஒரு சுனை இருக்கு,
இதெல்லாம் அப்ப இங்க வேலை பாக்குறவங்க வந்து இங்க தண்ணி குடிக்கிறதுக்காண்டியே இந்த பள்ளம் போட்டு வச்சிருப்பாங்க அவ்வளோக்குங்க.
பிடிச்சி இருக்கட்டும் அப்படின்னு.
ஆமா, இங்க குடிச்சுக்கிட்டு இங்க வேலை பார்க்கறதுக்காண்டி இருக்காது. அதான் உளிக்கு மசியாத கல்லுல இந்த செடி வேருக்கு கொடுத்துருக்காருங்க இடம். அடிக்கிற உளிக்கு கூட வேறு விடாத கல்லு, பாறைக்கல்லு. இந்த செடி வேருக்கு சின்னியூண்டு வேர் வந்து இங்க ஃபர்ஸ்ட் கட்டி பார்த்துட்டு தான் இதே மேட்சுக்கு அங்க கட்டியிருப்பாங்களா என்னன்னு தெரியல.
இல்ல ராஜா, ஆமா ஆமா, இந்த கல் இங்க இருந்து எடுத்துதான் சொல்றாங்க.
அதே மாதிரியே இருக்கு பாருங்க.
நம்ம சுனையெல்லாம் உருவாகிருக்கும்.
ஆ
ஆனா இந்த மலை இதுக்கு முன்னாடி எவ்வளவு பெருசா இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது.
ஆ
வந்து நல்லா இருக்குங்க. துவார பாலகர்கள் 2 பேர் இருக்காங்க நம்ம என்ட்ரன்ஸ்லயே. அதுக்கப்புறம் மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வடிவங்கள் சொல்லுவாங்க, அது மேல, அதுக்கு மேல துவார பாலகர்கள் 2 பேர் இருக்காங்க. பத்மம் ஸ்டைலு, நம்ம பழமையில வந்து இந்த கோயில்னாலே பத்மம் வந்து கொடுப்பாங்க, அந்த ஸ்டைல் நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்ம தஞ்சாவூர் கோயில்ல பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் வந்து நிறைய வடிவம் மேலே காட்டுங்க அஸ்வின், நல்லா பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவ்வளோ காலம் தாண்டி இந்த கல்லெல்லாம் இவ்வளோ தூரம் இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய விஷயம்தான். நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பாருங்க, வரலாம். நல்லா பண்டிகை காலம் இந்த மாதிரி டைம் செலக்ட் பண்ணி வந்து பார்த்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி எடுத்துருங்க அஸ்வின். அது பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு, பார்த்தீங்களா ராஜா,
ஆமா, எல்லாமே வந்து சூப்பரா அழகா கல்லெல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு சும்மா வச்ச மாதிரி தான் இருக்கு.
அந்த வச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனால் பேஸ்டே இல்லாத மாதிரி இருக்கு. ஆனால் ஏதோ வச்சிருக்காங்க.
ஆ உள்ள இருக்கு.
ஆனால் அந்த கல்லெல்லாம் இப்போ நம்ம இவ்வளோ மிஷினரி வச்சு நம்ம இவ்வளோ திணறோம்.
ஆமா,
அந்த காலத்துல எவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கு பார்த்தீங்களா. இங்க பாருங்க அந்த சாமி, இது கருவறை ராஜா.
எவ்வளோ ஸ்டெப்ஸு. ஆ
அந்த கருவறையில நம்ம இங்கிட்ட அந்த ஸ்மெல் இது பண்றதுக்கும் இந்த மாதிரி இதுக்கு சாமிக்கான ஒரு இது ஸ்பேஸ் இதுல இருக்கு.
ஆ
1 2 3 4 5, 5 குட்டி இது. இது வந்து விமானங்கள் வந்து அடிபட்ட நிலைமையில இருக்குது. இதுக்கு மேல அதை எடுத்து கட்டாம வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்குது ராஜா.
ஆ ஆ தெரியுது.
மேல தெரியுதுங்களா? ஒரு 2 ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஆகும்.
ஆமா,
அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல மேல அந்த கல் சொல்றாங்கல்ல, அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கும், நல்லா இருக்கும்.
அதே ரவுண்டா ஒரே பாறை, அந்த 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 வடிவம் தான் அப்படியே இருக்கு.
இந்த மாதிரி ஸ்டைல வந்து வித்தியாசமா இங்கதான் நம்ம பார்க்க முடியும். நம்ம மற்ற பழமையான கோயிலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா என்ன அங்க பெருசா இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கீழே இருந்து ஒரு மாதிரியா கூம்பா போய் தான் நம்ம அதுல கலசெல்லாம் ஃபிட் பண்ணியிருப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட். ஆமா ஆமா.
நம்ம பழமை அப்படிங்கிறது வந்து இதில் தான் நம்ம பார்க்க முடியும். என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோடனே நம்ம யானை அந்த பழைய ஸ்டைலில் போட்டிருக்கிறாங்க. இது வந்து யாழி. யாழியில் எவ்வளோ எவ்வளோ வெரைட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. பல்லு இருக்கிறது, யானை டைப்பு, பசுமுகம் நிறையா இருக்கு.
தெரியுதுங்களா? பா, அங்க வரையுமே இருக்கு ராஜா.
ம்
வேற மாதிரி அந்த இது கோயில் ஸ்டெப்லயே பண்ணியிருக்காங்க. அது பண்ணலாம்னு நினைச்சு இது விட்டாங்களான்னு தெரியல. நல்லா இருக்கு.
ம்
பா, செம்ம சூடு. வா, முழுசா இருக்க பாறையை குடஞ்சி இந்த மாதிரி செஞ்சதுனாலதான் இது குடைவரை கோயில். நம்ம கவர்மெண்டே சொல்லுச்சு மழைநீர் சேகரிப்பு, மழைநீரை சேகரிக்கணும் அப்படின்லாம். இந்த பாறையில மேல இருந்து வர்ற தண்ணி வழிஞ்சி இங்க இருக்க தண்ணியெல்லாம் இங்க கலெக்ட் ஆகி இந்த ஓட வழியா போற மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கு. அப்போவே அதான் மேட்ரு. இதுக்கெல்லாம் வரலாறு நிறைய இருக்கு. அதெல்லாம் பேசணும்னா அந்த வீடியோ பத்தாது. ஸோ அதை காமிச்சிருங்க. எல்லாம் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கெல்லாம் ஸ்பெஷல் பர்மிஷன்லாம் கிடைக்கல. அதனால இருக்கிறத அப்படியே பார்த்துக்கலாம். டோருக்கு வெளியில நில செட்டப் கொடுத்துருக்காங்க பாருங்க, கல்லுலயே. ஏ ராஜா,
இந்த ஒரு அந்த கல்லெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, ஆனால் கட்டலை.
இல்ல இது இதுல அதே மாதிரி இதுல குடைவரை பண்ணலான்னு அந்த ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க, உடச்சி எடுத்திருக்காங்க.
ம் ம் ஆமாம்,
அது என்ன இதனால அப்படி விட்டுட்டாங்க. அது மட்டும் போதும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல.
அதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஏன்னா அது பக்கத்துலேயே வர்றதுனால எதுவும் கிராக் ஆகுமோ என்னன்னு தெரியல, அதனால அப்படியே விட்டாங்க. இங்கே தள்ளி போட்டிருக்காங்க.
அஸ்வின் அந்த இடத்துல எடுங்களேன் ராஜா.
ஆ
அங்க இருந்து அந்த தண்ணி அது வரை கரெக்டா வருது.
ஆ
அந்த பிளாக்கா இருக்க இடத்துல இருந்து அப்படியே டைரக்டா சொட்டிடுது. அதுல வந்து எந்த ஒரு இதுவுமே ஸ்டெப்ஸே கொடுக்கல.
ஆமாம்
அது எந்த அளவுக்கு அதை நேர்த்தியா வேலை பார்த்துருக்காங்கன்னு தெரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்லையா? தெரியுது இல்ல பார்த்தா?
அந்த பிளாக் அப்படியே அந்த பாசா முடிச்சது.
ஆமா, அதான் அந்த மலையோட தண்ணியெல்லாம் வடிஞ்சு வடிஞ்சு.
ஆ
ஆனா அந்த இடத்த வந்து தொடலை பாருங்க.
அந்த ஒயிட்டா இருக்கிற இடம் பூரா வந்து தண்ணி இல்லை, தண்ணி வராது,
ஆமா, அது உள்ள போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி அதை செதுக்கியிருக்காங்க ராஜா. அதனால அதுல இருந்து அப்படியே டைரக்டா சொட்டிடுது.
செதுக்கிருக்காங்க. ஆமா.
நல்லா இருக்கு. இது ஃப்ரண்ட்ல இருந்து எடுங்க தெரியும், அது ஒரு கலர் தெரியும் பாரு. செம்மையா இருக்கு. ஓகே, ஆனா உள்ள கருவறையெல்லாம் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம வந்த நேரம் எல்லாமே பூட்டி இருக்குது. ஸோ வெளியில உள்ளது ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க.